ஓமலூரில் தொடரும் மேம்பால விபத்துகள், காரணம் தப்பினால் மரணம், அலட்சியம் காட்டும் அதிகாரிகளால் பொதுமக்கள் அதிர்ச்சி. சேலம் மாவட்டம் ஓமலூர் கோட்டை மாரியம்மன் கோவில் அருகே உள்ள ரயில்வே மேம்பாலத்தில் இன்று அதிகாலை நான்கு புள்ளி முப்பது மணி அளவில் பெங்களூரில் இருந்து கோவை வரை பிஸ்கெட் பாரத்துடன் சென்ற கண்டெய்னர் லாரி ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஓட்டுநர் விஜயகாந்த் சிறு காயங்களுடன் ஓமலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த மேம்பாலத்தில் உள்ள வளைவு பகுதி மிகவும் தாழ்வாக உள்ள நிலையில் காரணம் தப்பினால் மரணம் எனும் நிலையிலே ஓட்டுநர்கள் இந்த மேம்பாலத்தை கடக்க வேண்டிய சூழல் உள்ளது. மேலும் கடந்த ஓராண்டில் மட்டும் பத்துக்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் இந்த மேம்பால வளைவு பகுதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. சில விபத்துகளின் போது உயிரிழப்புகளும் ஏற்பட்ட நிலையில் போக்குவரத்து துறையினர் இந்த மேம்பால பகுதியில் நடைபெறும் தொடர் விபத்துகளை தடுக்க தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காமல் மெத்தனமாக செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் விபத்துக்குள்ளான இந்த கண்டெய்னர் லாரியில் இருந்து டீசல் மேம்பால சாலையில் பல மணி நேரம் வழிந்தோடிய நிலையில் தீயணைப்பு துறையினரோ போக்குவரத்து துறையினரோ விபத்து நிகழ்ந்த இடத்திற்கு வராமல் காலம் தாழ்த்தி அலட்சியம் காட்டுவதாக வேதனை தெரிவித்தனர்.
ஆமாப்பா. ஆ, சரி.